ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது padusa எப்படி செய்வோன்னு பார்க்க போகிறோம். padusa எப்படி செய்கிறது? இது மாதிரி ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு மைதா, அதே மாதிரி ஒரு கப்பு ஏ ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு மைதா, அதே மாதிரி ஜீனி ரெண்டு கப்பு ஜீனி. இப்போ ஜீனியை நம்ம இதில் எடுப்போம். சாஸ்பனில் ஜீனி காய்ச்சறதுக்காண்டி இங்கே எடுப்போம். சமக்கு சமம்தான். ஒரு கப்பு, இது ஒரு கப்பு, ரெண்டு கப்பு ஜீனி. இந்த ரெண்டு கப்பு ஜீனியில் தண்ணி நம்ம இதில் ஒரு ஒரு கிளாஸ் ஊற்ற போகிறோம். ஒன்றரை கிளாஸ் ஊற்றுவோம். இது வந்து ரொம்ப கட்டியாக பால் ஆகாது, லேசாக பிஸ் பிசுன்னு இருக்கிறாப்புல பால் ஜீனி பால் காய்ச்சணும். அது போக நாலு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூனு நெய் நமக்கு தேவைப்படுது. அப்புறம் மாவு பிசையும் போது கொஞ்சோண்டு தண்ணி, லேசாக தண்ணி தேவைப்படுது. இப்போ பார்ப்போம், இதை வந்து காய்ச்சறதுக்கு வச்சுருவோம். இப்போ பாதுஷாவுக்கு மாவு பிசைய ரெண்டு ஸ்பூன் நெய் இதில் விடுவோம். அப்போ தான் நல்லா சின்ன ஸ்பூனு, அதனால் ஒன்றரை ஸ்பூன் விடுறேன். மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சிக்கிறணும், மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா நெய் விட்டு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு இது நல்லா. இப்போ இதை இது பாருங்கள், இதோட ப பக்குவம் என்னென்னா, இந்த மாதிரி நெய் விட்டு பிசைஞ்சதுக்கு பின்னாடி இந்த மாதிரி பிடிச்சா கட்டி வரணும். இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். இதுதான் இதோட பதம், பக்குவம். இப்படி பிடிச்சா இப்படி கட்டி வரணும். இதுக்கு பின்னாடி தான் தண்ணி ஊற்றி நம்ம பிசைய போகிறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைவோம். தண்ணியில் கொஞ்சமாக தான் ஊற்றி பிசையணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிசையணும். இந்த மாதிரி இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி சேராமல் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைவோம். ரொம்ப அமுக்கி அமுக்கி பிசையக்கூடாது. புட்டுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். பிசைஞ்சிட்டு அதுக்கு பின்னாடி தான் இதில் பக்குவம் இருக்குது.
பாருங்கள், பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். அதுக்கு பின்னாடி தான் நம்ம தேய்க்கணும். கொஞ்சோண்டு நெய் போட்டு மேலே காயாமல் காய விடாமல் இருக்கிறதுக்காண்டி நெய் போட்டு தேய்ச்சி வச்சுருவோம். இப்படி கிண்ணத்துல கூட எடுத்து வச்சுருவோம். இந்த ஏலக்காய் நுணுக்கி நம்ம சீனி பாலில் போட போகிறோம். இப்போ இதை நம்ம தேய்க்க போகிறோம். தேய்ச்சி இப்படி தான் இங்கே தான் வச்சு தேய்க்க போகிறேன். பாருங்கள், தேய்க்கணும். வட்டமாக தேய்ச்சிட்டு padusa செய்யணுன்னா இதுதான் இதோட பக்குவம். என்னென்னா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கத்தியால் நாலாக வெட்டிடணும். வெட்டிடணும். வெட்டிட்டு இது ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சு இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு திரும்ப இதை தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு திரும்ப இதை வெட்டணும். இப்படி வெட்டி திரும்ப ஒன்று மேலே ஒன்று இப்படி போட்டு போட்டு திரும்ப தேய்க்கணும். இந்த மாதிரி ஒரு மூணு ஓட்டம், நாலு ஓட்டம், ஆறு ஓட்டம் இந்த மாதிரி தேய்க்கணும். இது நாலாவது தடவையாக வெட்டுறேன் நான். இந்த மாதிரி திரும்ப வெட்டிட்டு திரும்ப தேய்க்கணும். தேய்ச்சதை இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி நல்லா சுருட்டிக்கிறணும். இப்படி நல்லா சேர்த்து சுருட்டிட்டு இப்போ நல்லா கோலாக தேய்க்கணும். நல்லா வ ஒல்லியாக தேய்க்கணும். இந்த மாதிரி ஒரே மாதிரி அளவில் தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி உருண்டை செஞ்சுக்கணும். செஞ்சால் தான் நான் ஒன்று போல் ஒரே அளவில் பாதுசா பாதுசா செய்ய முடியும். இப்போ கத்தியால் இதை வெட்டிக்கிடுவோம். இப்போது இப்படி சுருட்டி இப்படி சுற்றிடணும். சுற்றிட்டா தான் லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி திரும்ப ஒட்ட ஓட்டமாக செஞ்சு நடுவில் ஒரு குழி இது. அப்போ தான் இது அந்த சீனி ரசத்தை குடிக்கும். இப்படி இப்படி செஞ்சு வச்சிடணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இந்த மாதிரி குழியாக இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இது தான் லேயர் லேயராக நல்லா பொறி பொரித்து எடுத்தோன்னா லேயர் லேயராக இருக்கும். இப்போ பொரிக்கலாம் பாருங்கள். இரும்பு சட்டி, அதனால் சிம்மில் வச்சுருக்கேன் நான். இரும்பு சட்டிக்கு ரொம்ப தீ வேண்டாம். இந்த மாதிரி இதுலேயே சிம்லேயே இது வேகட்டும்.
பிரட்டி போட்டுருவோம். நல்லா நாலா பக்கம் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கணும். திருப்பி விட்டு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நேயர்களே, இப்போ ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துருவோம். இந்த padusa பொரிச்சதை எடுத்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதிலேருந்து எடுத்து உடனே நம்ம சீனி பாலில் போடக்கூடாது. இது நல்லா ஆறணும். உடனே சீனி பாலில் போட்டால் சீனி சீனியாக ஆயிரும். மேலே பூரா சீனி சீனியாக ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம சீனி பாலில் போட போகிறோம். நல்லா ஆற விட்டு தான் போடணும். சூடு சூடாக போட்டால் அந்த சீனி பாலெல்லாம் ஜீனி ப பழையபடி ஜீனியாகவே ஆயிரும். அதுக்காக கொஞ்சம் ஆறணும், சூடு ஆறணும். பாருங்கள், சீனி பால் இந்த மாதிரி இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இது இதில் நம்ம ஏலக்காய் நுணுக்கி போட்டுருவோம். போட்டுட்டு இது ஆயிடுச்சு. கெட்டி பாகெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி பிஸ் பிசுன்னு இருக்கணும், அவ்வளோதான். கெட்டி பாலே வேண்டாம். இப்போ நம்ம சீனி பாலில் போடுவோம். கொஞ்ச நேரம் போட்டு ஊற விட்டுருவோம். கொஞ்ச நேரம் வச்சுருப்போம் இதேவும். அதுக்கு பின்னாடி நம்ம எடுப்போம். நிறையா வறுத்தா திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு போடலாம். நான் கொஞ்சம் போல தான் காமிக்கிறதுக்காண்டி செஞ்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுப்போம். இப்போ பாருங்கள், இதை எடுத்துடுவோம். பாருங்கள், சூப்பரான padusa ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒன்றும் சூடாக இருக்குது, கொஞ்சம் உடச்சி பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ர உள்ள ரசம் குடிச்சிருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி மெதுவாக இருக்கணும். இந்த மாதிரி ரசம் நல்லா குடித்து இப்படி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ரசம் குடிச்சிருக்கணும். அப்படி அப்படி குடிக்கலைன்னாலும் கூட கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க, நல்லா குடிச்சிரும். Thank you for வாட்சிங் வீடியோ.